நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே காதிலே வந்து வீச இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்தவர் ஜெர்மனியில் இருந்து ரஞ்சினி சந்திரமோகனாகிய பாவலர்மணி நிலவழகன். அந்த அன்பு சகோதரி, அன்பு கவிஞர் கவிதாயினிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்வோம். கவிதை நேசித்தலும் நிராகரித்தலும். நேசித்தலும் நிராகரித்தலுமான இடைவெளியில் நீர் ததும்பும் விழிகளோடு தேம்பி அழும் கண்களில் முகத்தில் அறையும் வார்த்தைகளை கையாள்வது எப்படி என கொஞ்சமேனும் கற்றுக் கொடுத்திருக்கலாம் நீ. நேசித்தலும் நிராகரித்தலுமான இடைவெளியில் நீர் ததும்பும் விழிகளோடு தேம்பியழும் கணங்களில் முகத்தில் அறையும் வார்த்தைகளை கையாள்வது எப்படி என கொஞ்சமேனும் கற்றுக் கொடுத்திருக்கலாம் நீ. கண்ணீரில் என்ன இருக்கிறது என்கின்றாய். உனக்கான ஏக்கம், உனக்கான தவிப்பு, உன் மேலான நேசம், உனக்கான என் காதல், இப்படி எல்லாமே அதற்குள் தான் இருக்கின்றது. கண்ணீரில் என்ன இருக்கிறது என்கின்றாய். உனக்கான ஏக்கம், உனக்கான தவிப்பு, உன்மேலான நேசம், உனக்கான என் காதல், இப்படி எல்லாமும் அதற்குள் தான் இருக்கின்றது. நீர் வற்றிய குளமொன்றை ஏக்கத்தோடு சுற்றி அலையும் தூர தேசத்து பறவை நான். உன்னை மட்டும் சுற்றி கொண்டிருப்பதை அறியவே இல்லை நீ. நீர் வற்றிய குளமொன்றை ஏக்கத்தோடு சுற்றி அலையும் தூர தேசத்து பறவை நான். உன்னை மட்டும் சுற்றி கொண்டிருப்பதை அறியவே இல்லை நீ. எனக்கே எனக்கானவை என்பதான உனது வார்த்தைகளை நினைவு கூர்ந்தபடி இப்பொழுதும் உன் முன்னால் மண்டியிட்டு யாசிக்கின்றேன். எனக்கே எனக்கானவை என்பதான உனது வார்த்தைகளை நினைவு கூர்ந்தபடி இப்பொழுதும் உன் முன்னால் மண்டியிட்டு யாசிக்கின்றேன்.
காதலால் என்னை எப்பொழுதும் நிறையச் செய்யும் உனது ஒற்றை புன்னகைக்காக காத்து எப்போ உண்மை சொல்வாய் மனமே என்று ஏக்க பெருமூச்சுடன் துடிக்கும் இதயத்துடன் கண்ணுக்குள் உன்னை வைத்து காக்கும் காதலன். காதலால் என்னை எப்போதும் நிறையச் செய்யும் உனது ஒற்றை புன்னகைக்காக காத்து எப்போதும் உண்மை சொல்வாய் மனமே என்று ஏக்க பெருமூச்சுடன் துடிக்கும் இதயத்துடன் கண்ணுக்குள் உன்னை வைத்து காக்கும் காதலன். அற்புதம் கவிதாயினி கவிஞர் அன்பு சகோதரி, சொல்ல வார்த்தைகள் இல்லை. அற்புதமான கவிதையை தீட்டியிருக்கின்றீர்கள். மின்னும் இன்னும் உங்களிடமிருந்து கவிதைகள் எதிர்பார்க்கின்றோம். அனுப்பி வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையில், அடுத்த கவிதையில் உங்களை நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து இப்போது விடைபெறுகின்றேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. நான் அன்பு உள்ளங்களை அனைவரிடமிருந்து இப்போது விடைபெறப் போகின்றேன். இது நான் RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.
நேசித்தலும் நிராகரித்தலுமான இடைவெளியில் நீ ததும்பும். நேசித்தலும் நிராகரித்தலுமான இடைவெளியில் நீ ததும்பும். விழிகளோடு தேம்பி அழும் கணங்களில் முகத்தில் அலையும் வார்த்தைகளை கையாள்வது எப்படி என கொஞ்சமேனும் கற்றுக் கொடுத்திருக்கலாம். நீ நீ நேசித்தலும் நிராகரித்தலுமான இடைவெளியில் நீ ததும்பும். கண்ணீரில் என்ன இருக்கிறது என்கிறாய். உனக்கான ஏக்கம், உனக்கான தவிப்பு, உன் மேலான நேசம், உனக்கான என் காதல், இப்படி எல்லாமும் அதற்குள் தான் இருக்கிறது. நேசித்தலும் நிராகரித்தலுமான இடைவெளியில் நீ ததும்பும்.
நீர் வற்றிய குணம் ஒன்றை ஏக்கத்தோடு சுற்றி அலையும் தூரதேசத்து பறவை நான் உன்னை மட்டும் சுற்றி கொண்டிருப்பதை அறியவே இல்லை. நீ நேசித்தலும் நிராகரித்தலுமான இடைவெளியில் நீ ததும்பும். எனக்கே எனக்கானவை என்பதான உனது வார்த்தைகளை நினைவு கூர்ந்தபடி இப்பொழுதும் உன் முன்னால் மண்டியிட்டு யாசிக்கிறேன். நேசித்தலும் நிராகரித்தலுமான இடைவெளி வெள்ளை வெளி நினைவு கூர்ந்தபடி இப்பொழுதும் உன் முன்னால் மண்டியிட்டு யாசிக்கிறேன். நேசித்தலும் நிராகரித்தலுமான இடைவெளியில் நீ ததும்பும். காதலால் என்னை எப்போதும் நிறைய செய்யும் உனது ஒற்றை புன்னகைக்காக காத்து எப்போ உண்மை சொல்வாய் மனமே என்ற ஏக்கத்தில் மூச்சுடன் துடிக்கும் இதயத்துடன் கண்ணுக்குள் உன்னை வைத்து காக்கும் காதலன். நேசித்தலும் நிராகரித்தலுமான இடைவெளியில் நீ ததும்பும். நேசித்தலும் நிராகரித்தலுமான இடைவெளியில் நீ ததும்பும்.